தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் கூடி வந்திருக்கிறார் உங்க ஒவ்வொருத்தரையும் இயேசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் எல்லாருக்குமே தெரிஞ்சது. கேட்ட உடனே அதிர்ச்சி ஆயிடாதீங்க, இதான் எங்களுக்கு எல்லாம் தெரியுமே. இது ஆஹ் வந்து நாங்கள் கண்ணு மூடிக்கிட்டே சொல்ற வசனமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அந்த வசனத்தை கீழ்ப்படிஞ்சலான்னு ஒன்றைக்கும் பாருங்க. ஆஹ் சங்கீதம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு உடனே எல்லாருக்கும் தெரியுமே. ஆ அப்படி யோசிப்பீங்களா? இது யாருக்கு தெரியாது இந்த வசனம்? இந்த சங்கீதம் யாருக்கு தெரியாது நினைக்கிறீங்களா? அதுல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. மொத்தமே சின்ன சின்ன வசனம் வாசிட்டு அந்த வசனம் பிடிச்சிக்கிறோம். கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ளடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீராண்டே என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி தன்னுடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டில நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன். இது எங்களுக்கு தெரியும். நீங்க சொல்லுவீங்கன்னா எங்களுக்கு தெரியும். நேரமே காலையிலே நாங்கள் எல்லாரும் பார்த்துட்டு படிச்சுட்டு வந்தோம். எத்தனை பேர் காலையில இந்த வசனத்தை சொன்னீங்க? ஓகே, காலையில காலையில இந்த வசனத்தை நான் அறிக்கை பண்ணிட்டு வர்றேன். இந்த இருபத்தி மூணாம் சங்கீதத்தை அறிக்கை பண்றேன். ஒரு ஆள் மட்டும்தான். அப்ப வந்து எல்லா பிள்ளைங்களுமே சின்ன பிள்ளைங்க என்ன செய்யணும்? எல்கேஜி யூகேஜி ஒன்னாம் தேதி சாரி ஒன்னாம் கிளாஸ் எல்லா பிள்ளைங்களுமே என்ன செய்யணும்? இது பாடாம மனப்பாடமா பாடுற பாட்டா பாடக்கூடிய சங்கீதம் இது. இதுல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. என்ன சொல்லி அது சொல்லப்பட்டிருக்குது? இப்ப நம்ம கர்த்தர் கர்த்தர் நமக்கு மேய்ப்பராக இருப்பாரானா, கர்த்தருடைய ஆஹ் மந்தைக்குள்ள நம்ம அடங்கி இருப்போம்னு சொன்னாக்க, கர்த்தருடைய பார்வையில நம்ம ஒரு ஆட்டுக்குட்டிகளை போல இருப்போம்னு சொன்னாக்க, அவர் நடத்துற வழியில நம்ம போய் கொண்டிருப்போம்னு சொன்னாக்க, வந்து அவருடைய மந்தைக்குள் உட்பட்டவர்களா இருப்போம்னு சொன்னாக்க நமக்கு எந்த எந்த தீங்கு என்ன செய்யாது, வராது. ஆண்டவர் பாதுகாப்பாரு. வர்றது போல வரும். ஆனா அது என்ன செய்யும்? கர்த்தருடைய மந்தைக்குள்ள இருக்கிறதுனால, அவர் மந்தைக்குள்ள நம்ம உட்பட்ட அவருடைய பார்வையில நம்ம இருக்கிறதுனால என்ன செய்யும்? அது அப்படி எங்கேயோ போற போல போல போய்கிட்டு என்ன செய்யும்? போய்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம பார்ப்போம், அதை நம்ம கிட்டக்கு அது வராது. ஏன் சொன்னா நமக்கு ஆண்டவருடைய பார்வையில அவர் மந்தைக்குள்ள இருக்கிறோம், அவர் நம்மளை பார்த்துக்கிறவாரு. நம்மளோட நம்ம வந்து அவருடைய மேய்ப்ப வந்து அவர் மேய்க்கிற வந்து ஆட்டு குட்டிகளாக இருக்கிறோம். அதனால அவர் நம்மளை பார்த்துக்கிறவாரு. பாருங்க, அவர் என் ஆத்மாவை தேற்றி தன்னுடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில நடத்துவாரு. அவருடைய பிள்ளைகள் நம்ம இருக்கிறதுனால நம்மளை நீதியின் பாதையில் ஆண்டவர் நடத்துவார். தவறுகளை செய்யாதபடி, அவருடைய நாமம் தூசிக்கப்படாதபடி, அவருடைய நாமம் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் வந்து மகாராஜா, ராஜாதி ராஜா, சர்வலோகத்தை உண்டாக்குனவர், வானத்தை பூமியை உண்டாக்குனவர். அவர் ஒரு பெரிய தெய்வம். அவருடைய நாமத்தை நாமத்து நிமித்தம் அவருடைய பிள்ளைகளா நம்ம இருக்கிறதுனால இருக்கிறதுனால எந்தெந்த விதத்துல நம்மளை ஆசீர்வதிக்கணுமோ, எந்தெந்த விதத்துல நம்மளை உயர்த்தணுமோ, நம்மளை பாதுகாக்கணுமோ, நம்மளை நம்ம பரிசுத்தமா நடக்கிறதுக்கு நம்ம நம்ம வந்து அவரே நமக்கு உதவியா இருப்பார். ஏன் அவரோட நாமம் தூசிக்கப்படக்கூடாது, அவருடைய நாமத்தை கெட்ட பேர் வரக்கூடாது, அவருடைய பிள்ளைகள் நம்ம இப்படி இருக்கிறோம்னு சொல்லி யாரும் சொல்லக்கூடாது. அதனால அவருடைய நாமத்தின் நிமித்தம் நம்மளை என்ன செய்வாரு? நீதி பாதையில நம்மளை நடத்துவாரு, நம்மளை பரிசுத்தமா நடத்துவாரு, நமக்கு நீதி கிடைக்க பண்ணுவாரு. அதை பார்க்கிறோம். அடுத்து, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். கோலும் தடியும் என்ன என்ன தேற்றும்? ஆண்டவருடைய உபதேசங்கள், அவருடைய சத்தியம், அவருடைய வசனம், போதகருங்க மூலமா சபையில சபையில போதிக்கப்படுற போதகர் அந்த சில வேளை கண்டிப்பாங்க. தடின்னு சொன்ன சும்மாவா இருக்கும்? தடி எதுக்கு வச்சிருப்பாங்க? அடிக்கிறதுக்கு. அந்த அந்த ஆட்டை வந்து ஒதுக்கி விட்டு ஒரு தட்டி தட்டி மந்திரோட விடுறதுக்கு தடி கையில இருக்கும், கோல் கையில இருக்கும். அது உபதேசங்கள், ஆண்டவருடைய வசனம் நம்மளை போதிச்சு வழி நடத்தும். அதனால அந்த ஆண்டவருடைய அந்த அவருடைய கண்ட்ரோலுக்கு, அவருடைய மந்தைக்குள்ள நம்ம இருப்போம் சொன்னாக்கா, இப்படிலாம் நம்ம கெட்ட வழியில போயிடாதபடி, நம்ம சீர்கெட்டு போயிடாதபடி, நம்ம விழுந்து போகாதபடி, நம்ம தளர்ந்து விடாதபடி, நம்ம தாளம் வந்து நம்ம பட்டினியா கிடக்காதபடி ஆண்டவர் நம்மளை என்ன செய்வாரு? நல்லா மேய்ச்சல் உள்ள இடங்களெல்லாம் நம்மளை பார்த்து மேய்ப்பாரு. நமக்கு ஆசீர்வாதமான வழியில நம்ம நடத்துவாரு. அதனால அவருடைய கோலுக்கும் அவருடைய தலை தடிக்கு நம்ம உள் வந்து உள்ளுக்கு இருக்கணும், உள்பட்டவர்களாக மந்தைக்குள்ள இருக்கணும்.
அப்ப வந்து என்ன, ஆண்டவர் என்ன எப்படி நம்மளை பாதுகாப்பாரு? எந்த ஒரு தீங்கு அணுகாதபடி நம்மளை நல்ல ஒரு செழிப்பாக பசுமையாக ஒரு இடத்துல நம்மளை நடத்துவாரு. ஆஹ் அது மட்டும் இல்ல, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். சத்துருக்கள் முன்பாக நம்ம நமக்கு எதிரானவர்கள் முன்பாக நம்ம வெக்கலாம், நம்ம வந்து வெக்கப்பட்டு போகாதபடி நம்மளை உயர்த்துவாரு. நம்ம தலையை வந்து எண்ணெயினால அபிஷேகம் பண்ணுவாரு. நான் முக்கியமா ஒரு வசனம் உங்க மத்தியில சொல்றதுக்கு வந்து அந்த கடைசி வசனம் தான். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்படி நான் கர்த்தருடைய வீட்டுல நீடித்த நாட்களா நிலைத்திருப்பேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம், நம்ம உயிரோட இருக்க நாளெல்லாம் நன்மை கிருபையும் நம்மளை நம்மளை பின்தொடர்ந்து வர்றதுக்கு, நன்மை கிருபையை நம்ம தொடர்ந்து போறதில்ல. ஆசீர்வாதங்களை வந்து நான் போய் புடிச்சுக்கிறேன், நான் வேலை பார்த்தா தான் நான் பிழைக்க முடியும், நான் சம்பாதிச்சா தான் நான் பிழைக்க முடியும், நான் சம்பாதிச்சா தான் வந்து வந்து நான் முன்னேற முடியும், நான் சம்பாதிச்சா தான் நான் வீடு கட்ட முடியும், நான் சம்பாதிச்சா தான் நான் கடனை கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தை விட்டுட்டு ஆடு வந்து மேய்ப்ப மேய்ப்பனா இருக்கிற அந்த மேய்ப்பனுடைய பாலை விட்டு அந்த மந்தையை விட்டு நீ வெளியில ஓடிக்கிட்டே இருந்தாங்க. ஓடிக்கிட்டே இருந்தா ஏதாவது நிறைய புலியோ சிங்கமா ஏதோ ஒண்ணு அடிச்சு போட்டு போயிடும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நன்மை கிருபை நீ நீ தானே தேடி போற. இங்க தேவ சமூகத்துல காத்திருக்கிறது சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தருடைய வீட்டுல நீடித்த நாட்களா நிலைத்திருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது. நீ கர்த்தருடைய வீட்டுல கர்த்தருடைய சமூகத்துல இருக்க இருக்கிறத விட்டுட்டு நானே தேடி போறேன்னு வெளியில போனா அங்க நிறைய பூனை தான் அடிக்கும், பூனை அடிக்கும், சிங்கம் அடிக்கும். ஏன் தேவ சமூகத்தை விட்டுட்டு மந்தையை விட்டு வெளியில நானே போய் சம்பாரிச்சுதான் நான் சாப்பிட முடியும் அப்படின்னு ஓடுறீங்க பத்தியலா? ஆனா வசனம் அப்படி சொல்லப்பட்டிருக்குது. ஏன் நான் கர்த்தருடைய வீட்டுல நீடித்த நாட்களா நிலைத்திருப்பேன். நீ கர்த்தருடைய வீட்டுல கர்த்தருடைய மந்தைக்குள்ள அவருடைய பார்வையில இருப்பீங்கன்னு சொன்னாக்க நன்மை கிருபை உங்களை தேடி வரும், நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு எல்லா நாளும் நாங்க இங்கே இருக்கோம் சோறு நீங்க போடுவீங்களா? அப்படி கேட்பீங்க. சில வேளை கண்டிப்பா கேட்பீங்க. அருமையானவர்கள, தேவாதி தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன் ஐந்து அப்பங்களை இரண்டு மீன்களை எடுத்து ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேருக்கு ஏழாயிரம் பேருக்கு எல்லாம் போஷித்தார வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அப்படியேப்பட்ட தேவன் நம்மளை போஷிப்பாரு. அவருடைய மந்தைக்குள்ள நீ இருக்கிறியா, அவர் நம்ம நல்லா புல்லுள்ள இடங்களை நல்லா பசுமையான இடத்துல மேய்க்கிறேங்கிறாரு. நீங்க அவருடைய வசனத்தை விசுவாசிக்கிறீங்களா? அவரை நம்ம அவரை நம்பிக்கிறீங்களா? நீடித்த நாட்கள் அவரோட அவருடைய சமூகத்துல, தேவ சமூகத்துல, தேவ வீட்டுக்குள்ள நீங்க காத்திருக்கிறீங்களா? அப்படி இருப்பீங்கன்னு சொன்னாக்க நன்மை கிருபை உங்களை பின்தொடர்ந்து வரும். நீங்க அதை பின்தொடர்ந்து போகணும் போகவே அவசியமே கிடையாது. நீங்க தேவ சமூகத்தை நாடுங்க. வந்து கர்த்தருடைய வீட்டுல நீங்க இருக்கிறதுக்கு காத்து இருக்கிறதுக்கு நீங்க பழகி கொள்ளுங்க. எல்லா விதத்திலையும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக, செழிப்பாக, பசுமையாக உங்களை நடத்துவாரு. நான் வந்து நன்மை கிருபை உங்களை பின்தொடர்ந்து வரும். எங்கேயோ விலகி போறது உங்களை தேடி வரும், உங்க கிட்டைக்கு வரும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமா நடத்துவார். ஆமென்.